Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான kara chutney பார்க்க போகிறோங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் ரொம்ப ருசியாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த சட்னியை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான கார சட்னியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி அதில் ஒன்றரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வதக்கக்கூடாதுங்க. வெங்காயம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்குங்க. நீங்கள் தக்காளிக்கு பதிலாக புளி இருந்தால் கூட சேர்த்துலாம். தக்காளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. நான் புளி சேர்க்காமல் இந்த மாதிரி தக்காளி சேர்த்து அரைக்கிறேன். ஒரு தக்காளி பழம் மட்டும் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. இது தனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கு, கருவேப்பிலை வாசனைக்கு, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் vengaya chutney ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோட வச்சு இந்த vengaya chutney ருசிக்கும் போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.